மலையக தோட்ட தொழிலாளர்களின் கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களில் ஒன்றான இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமான் மற்றும் கட்சியின் தலைவரான முத்து சிவலிங்கம் ஆகிய இருவரும் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணியளவில் ஹட்டன் மல்லியப்பு சந்தியில் திடீர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமான்,
நியாயமான சம்பள உயர்வு கேட்டிருந்தோம் தொழிலாளருக்கு ஆயிரம் ரூபா. ரெண்டு வருஷம் முடிஞ்சு இந்த வருஷம் மார்ச் முப்பதாம் தேதி சம்பள உயர்வு பேசுகிற நேரம் அவங்க வேற குறிப்புகள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது ஒத்து வரல. நியாயமான சம்பள உயர்வுக்கு அவங்க பதில் கொடுக்காதனால தான் இந்த மாதிரி ஒரு கோஸ்லோ அதுக்கு நாங்கள் போக வேண்டியதுக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் அந்த கோஸ்லோவுக்கு போன நேரம் சில இன்றைக்கி அரசாங்கத்தில் அமைச்சர்களாக இருக்க சில அரசியல்வாதிகள் கம்பெனிகளோட சேர்ந்துக்கிட்டு எங்களை எங்களையும் மக்களையும் காட்டி கொடுக்க பார்த்தாங்க. இன்றைக்கி கம்பெனிகள் என்ன பண்ணியிருக்கு, ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லியிருக்கு. அதே நேரம் இன்றைக்கி மத்தியானத்தில் வந்து இந்த கிரச்சில் உள்ள கிரச் அட்டண்டன்ட்டையும் வர வேணாம்னு சொல்லியிருக்கு. அது வந்து கொஞ்சம் முரண்பாடு. அது புள்ள பராமரி கிரச்சுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதுக்காக நாங்கள் வந்து எங்கள் தொழிலாளியை வந்து சம்பளம் இல்லாமல் அவங்கள கஷ்டப்படுத்த தேவையில்லை. அதனால நாங்கள் அரசியல் தலைவர்கள் நாங்கள் உட்காந்தோம். இன்றைக்கி எங்களுக்கு ஒரு முடிவு வேணும்னு. இப்போ நான் நினைக்கிறேன், இன்றைக்கி இங்கே உட்காந்ததுனால தான் போலீஸும் அரசாங்கமும் விழிச்சிருக்காங்க. இப்போ கம்பெனிகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, கிரச்செல்லாம் நாளைக்கு திறந்து ஆகணும்னு. எங்களை பொறுத்த கிரச்சு திறந்து பிள்ளைகள் பராமரிப்பு அது தனியாக நடக்கணும். நாங்கள் நியாயமான போராட்டம் நடத்துகிறோம், அதுக்கு நியாயமான ஒரு பதில் எங்களுக்கு வேணும். அது அந்த பதில் எடுக்க கிடைக்கிறது காங்கிரஸ் சும்மா நிற்காது.